அப்புறம் அதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்துத்துவ சனாதனவாதிகள் பொங்கல் பண்டிகை, போகி பண்டிகை, காணும் பொங்கல், கன்னி பொங்கல், மாட்டு பொங்கல் என்கின்ற பல்வேறு பெயர்களை வைத்து அவர்களுக்கு ஏற்றவாறு அதற்கு பல்வேறு விளக்கங்கள் கொடுத்து அதை திரித்து எழுதிவிட்டார்கள். அதை தான் இன்றைக்கு நம்முடைய மக்களும் அதை பின்பற்றி வரார்கள். இதனுடைய உண்மை ஆதாரம் என்று நாம் உற்று நோக்கினால் இது பௌத்தத்தினுடைய ஒரு அடையாளமாக தான் இருக்கிறது. இதை வரலாற்று ரீதியில் ஆய்வு செய்து வரலாற்று அறிஞர்கள் பல்வேறு வரலாற்று தகவலோடு சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக செப்பேடுகள், கல்வெட்டுகள், இதில் கூட இந்த பௌத்த அடையாளங்கள் இருந்திருக்கிறது என்பதை பல்வேறு வரலாற்று சான்றுகள் குறிப்பிடுகின்றன. அதே மாதிரி இருக்கக்கூடிய திருக்குறள், மணிமேகலை இந்த நூல்கள் தான் பௌத்தம் சார்ந்து இருக்கக்கூடிய நூல்கள் என்பதையும் அயோத்திதாச பண்டிதர் குறிப்பிட்டிருக்கார். அவர் திருக்குறளை திருக்குறள் என்றுதான் அவர் அழைப்பார். இன்றைக்கு திருக்குறளை நாம் மிக சிறப்பாக இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசி வருகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூச்சி இன்னைக்கு சனாதன கும்பல் அவர்களுக்கானதாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால்